முன்னூறு முன்னூற்றா பதி இருபது நாலு ஐம்பது నన్నూ నన్ను పది నూనూ పది నాలుగు వందల పది రెండు అరవై ఎనిమిది నాలు నలభై యాభై ఎనభై నూట నూట ఎనభై నూట తొంభై నూట ఎనభై నూట ఎనభై ನಾನೂ ತೊಂಬೈದು ಫೈವ್ ಹಂಡ್ರೆಡ್ ಐದು ವಾ ನೂರ ಯಾವ ಅರವೈ ಎ

ನಾಲ್ ಎಂಬ ಫೈವ್ ಹಂಡ್ರೆಡ್ ಫೋರ್ ಸಿಕ್ಸ್ಟಿ ரெண்டு எா நூற்ற அறுவாயும் நூற்றாம்பத்தொம்பது நானூறு நானூற்றி இரவை முப்பை நானூட்டா முப்பது நானூட்டாவை நானூட்டா முப்பது நானூட்டா முப்பது நானூற்றி இருபது நானூற்றி இருபது ఫైవ్ ట్వంటీ ఫైవ్ హండ్రెడ్ త్రీ హండ్రెడ్ కింద పది ఇరవై ముప్పై నలభై యాభై యాభై નૂટ <laughs> ન

முன்னூற்றை நானூறு நானூற்றாது இரவு முப்பது நானூட்டா முப்பை நானூட்டா முப்பை நானூட்டா முப்பது நல்லபடி நானூட்டா நல்லாயி நானூட்டா முப்பது ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட் இருநூற்றி ரெண்டு வந்த யாவை